சமஸ்தானத்தின் 42வது பட்டத்து ராஜா சைத்தன்ய ராஜா சினிமாவில் பேசியதை வைத்துக்கொண்டு வரலாற்று உண்மை தெரியாமல் சிலர் பேசி வருவதால் கடந்த 2 தலைமுறைகளாக பல்வேறு கஷ்டங்களை தாங்கள் அனுபவித்து வருவதாக அவர் வேதனையுடன் குறிப்பிட்டார்.
மக்கள் எழுச்சி போராட்டம் தான், அது யாருக்கு எதிராகவும் இல்லை. இந்த மாதிரி சமீப காலத்துல இந்த மாதிரி ஒரு களங்கம் வந்து அந்த பேருக்கு வந்து ஏற்பட்டது வந்து ஒரு சுமார் 2 தலைமுறையாக நாங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அதை முதல்ல வந்து சினிமா அப்படின்னு நினைச்சு விட்டது, அது அவ்வளோ தூரம் ஒரு இம்பாக்ட் வரும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கல. இப்போ அது வந்து சமீப காலத்துல ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய பேச்சுல ஒரு ஸ்டேட்மெண்ட்ல யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி இந்த வார்த்தையை வந்து இந்த ஒரு களங்கத்தோட இந்த பேரை வந்து பயன்படுத்தி இருக்காங்க. இதை வந்து மாத்தணும். இதை மாத்துறது எப்படி என்றால், நாங்க எப்படி அதை பாக்குறோம்னா, இது வந்து ஒரு எழுச்சியால தான் முடியும். மக்களுக்கு வந்து உண்மையான வரலாறு.